மாற்றத்திற்கான அரசியல் கட்சி. இதை ஒருபோதும் தமிழக வெற்றி கழகத்தை விலை கொடுத்து வாங்கக்கூடிய நோட்டுகள் இங்க அச்சடிக்கப்படல படல படலன்னு.
இல்ல, மாற்றத்திற்கான ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறீங்க. இன்னும் ஒரு பத்து மாதம் தான் இருக்கு தேர்தலுக்கு. இரண்டு திராவிட கட்சிகளுமே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் தவெக பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட கோயம்புத்தூர்ல ஷூட்டிங்லாம் போயிட்டு திரு vijay அவர்கள் வந்தாங்க. அப்படிங்கும்போது இப்ப ஒரு கூலா வந்து தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரா?
ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பூத் கமிட்டின்றீங்க, மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு மீட்டிங் போடுறீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. எதுக்கு இந்த பயம் உங்களுக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏழு எட்டு அமைச்சர்கள் மேல ஊழல் குற்ற வழக்குகள் இருக்கு. இன்னைக்கு இவர்களை வச்சு கொண்டு போய் நீங்க ஓட்டு கேட்பீங்களா? அப்பாக்கும் பையனுக்குமே இன்னைக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. முத உங்க பிரச்சனையை நீங்க பாருங்க. ஒருபோதும் அண்ணன் தீமா திருமா அவர்கள் போன்றவர்கள் அந்த பக்கம் நிக்க மாட்டாங்க.
இல்ல, கதவை சாத்திட்டேன்னு சொன்னாரு.
அதுக்குள்ள சாத்தின கதவு புழுக்கம் இருக்கும்ல உள்ள, அந்த வெக்கை அவருக்கு எப்படி இருக்கும்ன்றது தெரியும்.
திமுகவை அவ்வளவு அட்டாக் பண்ணக்கூடிய திரு vijay அவர்கள் அதிமுக சைடு எதுவுமே பேசாம இருக்கிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு விமர்சனமும் எழுது.
அதிமுகவினுடைய தலைவரா பிரதானமா எல்லாருமே ஏற்றுக்கொண்டாலும் எடப்பாடியார் என்ன பேசினாருன்றதை மக்கள் மறந்துட்டாங்களா? அதற்கான சாட்சிகளும் ஆதாரங்களும் என்னால காட்ட முடியும். கள்ளத்தனம் பண்றதுக்கு தான் இருக்கீங்க, அரசியல் பண்றதுக்கானவர்கள் இல்ல. இன்னைக்கு மக்களையும் மண்ணையும் நீங்க
ஆனா திரு vijay அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல சொல்லும் போது மக்களினுடைய பிரச்சனைக்காக எதையும் இறங்கி செய்வதற்கு தவெக அஞ்சாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது அதாவது இந்த திமுகவுடைய ஆட்சியை அகற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படிங்கும்போது வந்து எதற்கும் இறங்கினால் இப்போதைக்கு திமுகவை நம்ம வந்து தமிழ்நாட்டுல தோற்க வைக்கணும் அப்படின்னா ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணும்ன்ற அடிப்படையில பாஜக அதிமுக கூட்டணியில போய் சேர்வதற்கான ஒரு
நிச்சயமா நிச்சயமா ஒருபோதும் திருப்பியும் சொல்றேன், பகல் கனவுகளுக்கு இங்க இடம் இல்லை. பாஜகவோட ஒருபோதும் கூட்டணி கிடையாது. தமிழக வெற்றி கழகம் அதற்கு ஆரம்பித்த ஆரம்பித்த கட்சி அல்ல, புரியுதுங்களா? மாற்றத்திற்கான ஒரு கட்சி மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்லன்னு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ அதை பதிவு பண்றேன். இது மாற்றத்திற்கான ஒரு கட்சி தான், மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, புரியுதுங்களா? பிஜேபியோட கூட்டு தான் சேர்ந்துதான் இங்க ஜெயிக்க, இவர்களெல்லாம் தள்ளணும் ஒழிக்கணும்ன்றதான் மக்களுடைய எண்ணம். இன்னைக்கு மக்கள் ஒட்டுமொத்த பேரும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். நீங்க அன்னைக்கு போராடலையா? விலைவாசி உயர்வுக்கும் டீசல் உயர்வுக்கும் பெட்ரோல் விலை உயர்வுக்கும் நீட்டுக்காகவும் ஆனா அனைத்துக்கும் போராட்டம் நடத்தலையா மக்கள்? இன்னைக்கு அதன் பக்கம் போய் நின்ன மக்கள் என்ன சொல்லுவாங்க? அப்ப இது மற்றும் ஒரு அரசியல் கட்சியா மாறிடாதா? மாற்றத்திற்கான அரசியல் கட்சி. இதை ஒருபோதும் தமிழக வெற்றி கழகத்தை விலை கொடுத்து வாங்கக்கூடிய நோட்டுகள் இங்க அச்சடிக்கப்படல படல படலன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, மாற்றத்திற்கான ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறீங்க. இன்னும் ஒரு பத்து மாதம் தான் இருக்கு தேர்தலுக்கு. அதிமுக இப்பவுமே மெகா கூட்டணி உருவாகிறதுக்கு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சைடு திமுக வந்து இப்பவுமே தேர்தல் வேலைகளை துவங்கிட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னால் வந்து க இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டத்துல திரு ஸ்டாலின் மு முதல்வர் சொல்லும் போது உங்களுடைய மாவட்டத்துல இப்பவுமே நீங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க, வெற்றி வேட்பாளர்களை நாங்க பார்த்துக்கிடுறோம், அதாவது அலௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி இப்பவுமே வேலைகளை இரண்டு திராவிட கட்சிகளுமே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் தவெக பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட கோயம்புத்தூர்ல ஷூட்டிங்லாம் போயிட்டு திரு விஜய் அவர்கள் வந்தாங்க. அப்படிங்கும்போது ஒரு கூலா வந்து தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரா?
யாருக்கு பயம்?
ம்
யாருக்கு பயம்னு கேக்குற. எழுபத்தைந்து ஆண்டுகள் நீங்க உழைச்சிருக்கீங்க. ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பூத் கமிட்டின்றீங்க, மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு மீட்டிங் போடுறீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. எதுக்கு இந்த பயம் உங்களுக்கு? பயம் யாருக்கு? எங்களுக்கு இல்ல. இப்பவும் சொல்றோம், மக்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க.
ம்
அத்தனை அதிகாரமும் உங்க கையில இருந்தாலும் இன்னைக்கு பயம் உங்களுக்கு உங்களுக்கு உங்களை கோலோச்சி இருக்கு. புரியுதுங்களா? பயம்தான் உங்களை ஆக்கிரமிச்சு இருக்குது. அந்த பயத்தின் அடிப்படையில நீங்க என்ன வளர்றீங்கன்னு உங்களுக்கு புரியல. நீங்க எப்படியெல்லாம் எந்த வடிவ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏழு எட்டு அமைச்சர்கள் மேல ஊழல் குற்ற வழக்குகள் இருக்கு. இன்னைக்கு இவர்களை வச்சு கொண்டு போய் நீங்க ஓட்டு கேட்பீங்களா? செந்தில் பாலாஜியை முன்னிறுத்தி ஓட்டு கேட்பீங்களா? பொன்முடியை முன்னிறுத்தி ஓட்டு கேட்க போறீங்களா? துரைமுருகனை முன்னிறுத்தி ஓட்டு கேட்க போறீங்களா? K K S S R முன்னிறுத்தி ஓட்டு கேட்க போறீங்களா? என்ன அதிகாரத்துல வந்து கேட்க போறீங்க? எதை நாங்க செஞ்சிட்டோம்னு கேட்க போறீங்க? நீட்டை கொண்டு வந்துட்டோம்னு கேட்க போறீங்களா? மாதந்தோறும் மின் அளவை கொண்டு வந்துட்டோம்னு கேட்க போறீங்களா? சொத்து வரியை மும்மடங்கா உயர்த்திட்டோம் அதனால ஓட்டு போடுங்கன்னு கேட்க போறீங்களா? கழிவு நீருக்கு அதிகப்படியான வரிகள் போட்டிருக்கோம் அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க போறீங்களா? குடித நீருக்கு அதிகமான வரிகள் போட்டிருக்கோம் அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க போறீங்களா? உங்களுக்கு பேருந்து கட்டணத்தை சாமானியன் பயன்படுத்தக்கூடிய பேருந்து கட்டணத்தை மும்மடங்கா உயர்த்திட்டு விடியல் பயணம்ன்ற பேர்ல ஓடாத பஸ்ஸுகள் எல்லாம் விட்டுட்டோம், மக்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோன்ற பேர்ல ஓட்டுகள் கேட்க போறீங்களா? பிள்ளைகளுக்கு மடிக்கணினி கொடுத்துட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த திட்டத்தையும் நிறுத்தி கொள்ளையடிச்சிட்டு இன்னைக்கு அதை நிறுத்திட்டோன்றத பேர்ல நீங்க ஓட்டுகள் கேட்க போறீங்களா? போகக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்புகளுக்கு பாதுகாப்பு இல்லாத அங்கங்க பாலியல் வன்புணருக்கு ஆளாகி செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அதுக்கு கேட்க போறீங்களா? இங்க தேனும் பாலும் ஓ ஆறா ஓடுன்னு சொல்லி நீங்க இன்னைக்கு மதுவையும் கஞ்சாவையும் அயல்நாட்டு போதைப் பொருட்களையும் இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக்கி பல கொள்ளைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, அதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? கனிம வளத்தை எதிர்த்து போராட்டத்து களத்துல நிக்கிற ஒருத்தனை லாரி அடிச்சு கொள்றீங்களே, அதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? சாதிய வன்புணர்வு பிரச்சனையினால சாதிய பிரச்சனையினால வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்களே, அதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? என்ன அதிகாரத்துல வந்து கேட்க போறீங்க? எந்த நலன் திட்டத்தை சொல்லி கேட்க போறீங்க? மக்களை ஏமாத்தி திருப்பி கேட்க போறீங்க. இதை தாண்டி உங்கள்கிட்ட வேற என்ன திட்டங்கள் இருக்கு? தளபதி அத்தனைக்குமான திட்டமா மாற்றமா வந்து நிக்கிறாரு. ஏமாற்ற வேண்டிய அரசிய அவசியம் இல்ல. புரியுதுங்களா? உங்களை போல பொய்ய சொல்லி வர போறது இல்ல. எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு திரிஞ்சாரு என்ன எங்க போயிட்டாரு இன்னைக்கு துணை முதல்வர்?
ம்
அப்பாக்கும் பையனுக்குமே இன்னைக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. முத உங்க பிரச்சனையை நீங்க பாருங்க. தமிழக மக்கள் எங்களை பாத்துக்கிட்டாங்க. தமிழகத்துல மிகப்பெரிய மாற்றம் வேணும்ன்றதை முடிவு பண்ணிட்டாங்க.
முழு நிலவு சித்திரை மாநாட்டுல பாமகவினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் திமுகவை கடுமையா விமர்சனம் செஞ்சாரு. இடஒதுக்கீடுல எங்களுக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டாங்கலாம் சொன்னார்.
இன்னொரு சைடு வந்து திரு ராமதாஸ் அவர்கள் பேசும்போதும் திமுகவுடைய கடந்த கால நிகழ்வுகள், அவருடைய கடந்த கால நிகழ்வுகள்லாம் பேசினாரு. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, தவெக பாமக கூட்டணி உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னால் இவங்க இரண்டு பேருமே வந்து தன்னை வரக்கூடிய தேர்தலில் நிரூபிக்கணும் மக்கள்கிட்ட அப்படிங்கறதுக்காக இவர்கள் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் திரும்பவும் சொன்னேன், யார் வேணா எதை வேணா சொல்லிக்கலாம். இப்போ சொல்றேன் கேட்டுக்கங்க. ஆஹ் விடுதலை சிறுத்தைகளும் தவெகவும் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
கூட்டணி உடைச்சிட்டு வெளியில வருவாங்க, புரியுதுங்களா? ஒருபோதும் அண்ணன் தீமா திருமா அவர்கள் போன்றவர்கள் அந்த பக்கம் நிக்க மாட்டாங்க.
இல்ல, கதவை சாத்திட்டேன்னு சொன்னாரு.
வருவார், இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, அதுக்குள்ள சாத்தின கதவு புழுக்கம் இருக்கும்ல உள்ள, அந்த வெக்கை அவருக்கு எப்படி இருக்கும்ன்றது தெரியும்.
ம்.
ஆல்ரெடி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அண்ணன் வந்து வெளியில வரத்துக்கான எல்லா வேலைகளுமே நடந்துருச்சு, புரியுதுங்களா?
ம்.
அவர் வெளியில உள்ள இல்ல, வெளியில தான் இருக்கிறார், புரியுதுங்களா? இன்னைக்கு திமுக கூட்டணி எப்படி உடைய போகுதுன்றதை நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்க போறீங்க. தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் யாரெல்லாம் வந்து நிக்க போறார்கள்ன்றதை பாத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இன்னைக்கு மிகப்பெரிய அந்த வண்டிக்கு ஒரு அச்சாணியா அண்ணன் திருமா போன்றவர்களை தான் திமுக கையாண்டுகிட்டு இருக்குது. அந்த அச்சாணி கலண்டுருச்சுன்னு அவர்களுக்கு தெரியுமான்றது தெரியல, புரியுதுங்களா? அதை உணர்வு உணரதான் முடியும். நிச்சயமாக தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தளபதி அவர்கள் ஏற்படுத்துவாரு. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக நலன் சார்ந்து இயங்கக்கூடிய கட்சிகள் நிச்சயமா பின்தொடரும்.
பாமக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க.
இல்ல, அது வந்து திருப்பியும் சொல்ற, கூட்டணிகள் முடிவு பண்ண பேசி முடிவு பண்ண வேண்டிய விஷயம், புரியுதுங்களா? பாமக தலைமையில ஆட்சிகள் அமைய போறது கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில தான் கூட்டணி வரப்போகுது. ஒரு கூட்டணியில இருந்தா இந்த பக்கம் திமுக கூட்டணி கூட தான் பாமக போகும்னு சொல்லி பேசப்படுது. அதை அதை ஏத்துக்கிறீங்களா?
திமு இருக்கு, அது ஒரு பார்வையா பார்க்கப்படுது.
அவர் அதை தான் விரும்புறாரும் கூட. அப்ப அங்க திருமாண்ணன் எப்படி இருப்பாரு?
இல்ல, இன்றைய இதுல வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தையை பார்க்கும்போது அது எப்படி திமுக அதை விரும்பும், அப்படிப்பட்ட ஒரு பெரிய கட்சியை நம்ம விடணும்ட்டு.
இல்ல, அரசியல் மாற்றம்ன்றது நிரந்தரமானது அல்ல, எல்லாமே மாறக்கூடியது மட்டும்தான்.
ம்.
நிச்சயமாக மாற்றம் நிச்சயமாக நிகழும்னு சொல்றேன். மாற்றத்திற்கான கதவு நான் மூடிட்டேன் திறந்துட்டேன்றதெல்லாம் இல்ல. மானே ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சவர் திமுகவை எதிர்த்து அமைச்சவர் அண்ணன் திருமாதான். திமுக அறிவாலயத்துல போய் பேசிட்டு அங்கிருந்து அண்ணா திமுக அலுவலகத்துல போய் கையெழுத்து போட்டது அண்ணன் திருமாதான். அந்த மேடையில போய் கலைஞரை விமர்சனம் பண்ணி பேசினா நூறு வீடியோக்கள் ஆயிரம் வீடியோக்கள் இருக்கு இன்னைக்குமே சமூக வலைதளங்கள்ல. மாற்றி பேசிட முடியுமா? வைகோ பேசாத பேச்சா இன்னைக்கு எங்க போய் சரணாகதி அடைஞ்சிருக்கிறாரு? இன்னைக்கு மாற்றம்ன்றதெல்லாம் வராததெல்லாம் கிடையாது, நிச்சயமா மாற்றங்கள் வரதான் செய்யும்.
ம்.
அந்த மாற்றத்துல இவர்கள்லாம் விதிவிலக்குகள்லாம் கிடையாது. புரியுதுங்களா? நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் மக்களுக்கான மாற்றமா இருக்கும்.
இன்னும் வந்து மக்களை சந்திக்காம திரு vijay அவர்கள் அறிக்கையை விட்டுக்கிட்டு இருக்காருன்னா சொல்லி ஒரு கருத்து நிலவுது. எப்போ மக்களை சந்திக்க போறாரு?
மக்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. போகக்கூடிய இடங்கள் தன்னுடைய பணி நியமத்தை நியமனமா போனா கூட அந்த இடங்கள்ல கூட மக்களை சந்திக்கிறாரு, பார்க்கிறாரு. யாரையும் ஒதுக்கல. நான் வரக்கூடிய இடத்துக்கு மிகப்பெரிய பாதுகாப்போட சூழ்ந்தலாம் இல்லை. நீங்க போகக்கூடிய இடங்கள்ல நெருக்கடிகள்ல எப்படி மாட்டிக்கிட்டு அண்ணன் வெளில வராருன்றதை நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. மக்களை கண்டெல்லாம் இவர்கள் போல அஞ்சு ஒடுங்கி மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் அடக்கி ஒடுக்கியெல்லாம் அவரை கூட்டு போறதெல்லாம் இல்லை. எளிமையானவர்களா இருக்கிறாரு. வண்டியை நிறுத்துறாரு. போறக்கூடிய ஒரு குழந்தையா இருந்தாலும் கூப்பிட்டு பேசுறாரு. புரியுதுங்களா? மக்களுக்கான முதல்வரா இருக்கிறாரு. இன்னைக்கு மக்களை ஆஹ் மக்கள் முதல்வர்னு சொல்லிட்டு மக்களை ஒதுக்கிட்டு போகக்கூடிய வேலை அவருக்கு இல்லை. மக்களால வந்திருக்கிறாரு. மக்கள் வரணும்னு நினைச்சிருக்கிறாங்க. மாற்றத்திற்கான ஒருத்தர் வேணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதற்கானவர் தான். அப்ப எப்படி மக்களை ஒதுக்கிட முடியும்?
கருத்து கணிப்புலாம் தவெகவுக்கு அதிகப்படியா வருது, அது எப்படி பாக்குறீங்க?
இப்பவும் சொல்றேன், கருத்து கணிப்பு இன்னைக்குதான் வந்துகிட்டு இருக்குது. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்றோம். இன்னைக்குதான் நீங்க ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவருக்கு இது இல்லை, அது இல்லை, இத்தனை ஓட்டு இல்லை, ஒரு இவர் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஆயிரம் விமர்சனங்கள் பண்ணுங்க. உங்கள் விமர்சனங்களை நாங்க எங்களையே அழகுபடுத்திக்கக்கூடிய கண்ணாடியை போலதான் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கத்தக்கது. நீங்கள் விமர்சிக்கிறதுனால நான் அஞ்சு ஓடக்கூடியவர் அல்ல. புரியுதுங்களா? உங்களுடைய அத்தனை பொது பொதுச் செயலாளர் மேல வராத விமர்சனமா, தலைவர் தளபதி மேல வராத விமர்சனமா, எல்லார் மேல் யார் மேல் விமர்சனம் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தமிழக வெற்றி கழகம் தயார் நிலையில இருக்கு.
நீங்க இப்படி சொல்றீங்க மக்கள் விரும்பிட்டாங்கன்னு. இதே மாதிரிதான் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் திரு விஜயகாந்த் அவர்களையும் மக்கள் விரும்பிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பட் அந்த தேர்தலில் வந்து அவரை தவிர எல்லாருமே வந்து தோத்து தானே போனாங்க.
இல்ல, இன்னைக்கு வந்து காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா இது டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு.
ம்
அன்னைக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யாரும் இல்லை. அவர் ஜெயிச்சு ஆட்சியில எம்எல்ஏவா இல்லாம எதிர்கட்சி தலைவரா இல்லாம இருந்த காலகட்டங்கள்ல அவருடைய உடல்நிலை பாதிக்கப்படும் போது கூட அவர் எப்படிப்பட்ட ஒரு ட்ரோல் செய்யப்பட்டாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
புரியுதுங்களா? அவர் வந்து சித்தரிக்கப்பட்டார். உண்மையான தலைவனா எப்ப பார்க்கப்பட்டதுன்னா அவருடைய இறுதி ஊர்வலத்துலதான்.
ம்
இன்னைக்கு வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு கூடாத கூட்டம், கலைஞர் அவர்களுக்கு கூடாத கூட்டம், அண்ணா அவர்களுக்கு கூடாத கூட்டம், இன்னைக்கு ஆஹ் பெரியார் இவருடைய நினைவிடத்துல இல்லாத கூட்டம், புரியுதுங்களா? அம்பேத்கர் மணிமண்டபத்துல இல்லாத கூட்டம், என்ன இருக்கக்கூடிய காமராஜர் நினைவிடத்துல இல்லாத கூட்டம் இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துல இருக்குதுன்றதை ஒத்துக்க முடியுமா உங்களால?
ம்
தினந்தோறும் மக்கள் கூட்டம் கூட்டமா வரான். அவர்கள் அத்தனை பேரும் ஆஹ் தேமுதிக காரர்களை நீங்க பார்ப்பீங்களா?
இல்ல இல்ல
இதுதான் அவர் இருக்கும்போது அவருடைய அருமை தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாமே டிஜிட்டல் உலகமா மாறிடுச்சு. இன்னைக்கு ஒரு ஒவ்வொரு விஷயமும் போய் சேர்ந்துருச்சு. ஏற்கனவே ஒருத்தரை இழந்துட்டோம். இன்னைக்கு அவருடைய தம்பியை இழந்துடக்கூடாதுன்றதுல மக்கள் கவனமா இருக்கிறான். அவரை போன்றவர் தான், அவருடைய சாயல்ல தான் இவர் வந்திருக்காருன்றத நினைக்கிறான். அவர் எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சாரோ அந்த மாற்றத்தை மிக பிரம்மாண்டமா கொண்டு வந்திருக்கிறாரு தலைவர் தளபதின்றதை உணர்றான். அதற்கான மாற்றம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு நான் சொல்றேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.